அக்குபிரஷர் பயிற்சி. ஒரு விரிப்பின் மீது மல்லாந்த நிலையில் தளர்வாக படுத்துக் கொள்ளவும். இப்போது கண்களை மூடிக்கொள்ளவும்.
நிலை ஒன்று. இடது கைவிரல்கள் வலது காதிற்கு பின்புறமாகச் சென்று கழுத்துக்கு பின்னால் மூன்றாவது கழுத்து எலும்பில் ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல்களால் அழுத்திப் பிடித்தவாறு இருக்க வேண்டும். பயிற்சி முடியும் வரை இடது கையையும் விரல்களையும் எடுக்கக்கூடாது.
நிலை இரண்டு. மார்பு பள்ளத்திற்கு ஓர் அங்குலம் கீழே வயிற்றின் மேல் பகுதியில் வலது கை ஆள்காட்டி விரலை பதிய வைக்க வேண்டும். மற்ற விரல்கள் உடலில் படக்கூடாது. ஆள்காட்டி விரலை வைத்த இடத்திலேயே அரை நிமிட நேரம் மனம் வைத்து தியானம் செய்வது போல கண்களை மூடி கவனிக்க வேண்டும்.
நிலை மூன்று. அடுத்து மேலும் ஒரு அங்குலம் கீழே தள்ளி ஆள்காட்டி விரல் நுனியை பதிய வைக்கவும். முன்போலவே விரல் அழுத்தும் இடத்திலேயே அரை நிமிடம் நினைவை செலுத்தவும்.
நிலை நான்கு. மேலும் ஓர் அங்குலம் கீழே, அதாவது தொப்புளுக்கு மேல் ஓர் அங்குலத்தில் வலது ஆள்காட்டி விரலை வைத்து அழுத்தி அந்த இடத்திலேயே அரை நிமிட நேரம் கவனத்தை செலுத்தவும்.
நிலை ஐந்து. அடுத்து தொப்புளின் நடு மையத்தில் ஆட்காட்டி விரலை வைத்துக்கொண்டு மேல் நோக்கி அழுத்தி பிடித்துக்கொண்டு அரை நிமிட நேரம் இந்த இடத்திலேயே நினைவை செலுத்தவும்.
நிலை ஆறு. தொப்புள் மையத்தில் வலதுகை பெருவிரலை வைத்து கீழ்நோக்கி அழுத்தி அரை நிமிட நேரம் அங்கேயே கவனத்தை செலுத்தவும்.
நிலை ஏழு. கட்டை விரலை எடுத்துவிட்டு ஆள்காட்டி விரலை மீண்டும் தொப்புள் மையத்தில் வைத்து உடலின் வலது தோள்பட்டையை நோக்கி அழுத்தி அரை நிமிட நேரம் அங்கேயே நினைவை சேவை செலுத்தவும்.
நிலை எட்டு. அதே ஆள்காட்டி விரலால் இடது தோள்பட்டையை நோக்கி அழுத்தி பிடித்துக்கொண்டு முன்போலவே அரை நிமிட நேரம் அங்கேயே நினைவை செலுத்தவும்.
நிலை ஒன்பது. அதே விரலால் வலது தொடையை நோக்கி அழுத்தி பிடித்துக்கொண்டு அரை நிமிட நேரம் அங்கேயே கவனத்தை செலுத்தவும்.
நிலை பத்து.
இடது தொடையை நோக்கி கட்டை விரலால் அழுத்தி பிடித்துக்கொண்டு அரை நிமிட நேரம் அங்கேயே நினைவைச் செலுத்தவும்.
நிலை பதினொன்று. அடுத்து தொப்புளிலிருந்து கட்டை விரலை எடுத்துவிட்டு ஆள்காட்டி விரலைக் கொண்டு வலது மார்பு விலா எலும்புகளின் மத்தியிலிருந்து ஒரு அங்குலம் கீழே வயிற்றில் அழுத்தி பிடித்துக்கொண்டு அரை நிமிட நேரம் அங்கேயே நினைவைச் செலுத்தவும்.
நிலை பனிரெண்டு. அதே போலவே இடது மார்பு விலா எலும்புகளின் மத்தியிலிருந்து ஓர் அங்குலம் கீழே வயிற்றில் ஆள்காட்டி விரலால் அழுத்தி பிடித்துக்கொண்டு அரை நிமிட நேரம் அங்கேயே கவனத்தை செலுத்தவும்.
நிலை பதிமூன்று. வலது பக்கம் பக்கவாட்டில் மார்பின் கடைசி விலா எலும்புக்கும் இடுப்பெலும்புக்கும் மத்தியில் வலது பெருவிரலால் அழுத்தி பிடித்துக்கொண்டு அரை நிமிட நேரம் அங்கேயே கவனத்தை செலுத்தவும்.
நிலை பதினான்கு. தொப்புளுக்கும் இடது பக்க தொடை மடிப்புக்கும் மத்தியில் ஆள்காட்டி விரலால் அழுத்தி பிடித்துக்கொண்டு அரை நிமிட நேரம் அங்கேயே கவனத்தை செலுத்தவும். பிறகு கைகளை சாதாரண நிலைக்கு கொண்டு வரவும்.
அக்குபிரஷர் பயிற்சியினால் ஏற்படும் நன்மைகள்.
இந்த பயிற்சியினால் உடலில் உள்ள மின்சார ஓட்டம் சீரமைகிறது. உடலில் மின்சார தடையிருந்தாலும் நீங்கிவிடும்.
இருதய நோய்க்கு சிறந்த காப்பு முறை இது. அதிக இரத்த அழுத்தம் குறையும்.
நரம்பு மண்டலத்தை ஒழுங்குபடுத்தி சீராக இயங்கச் செய்கிறது.
நரம்புகளின் முறுக்குத்தன்மையை குறைக்கிறது.
நல்ல உறக்கம் வரும். தொடர்ந்து செய்து வர தூக்கமின்மை நீங்க உதவும்.